B Ed second year fourth செமஸ்டரில் ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் சொசைட்டியில் இந்த சப்ஜெக்டில் ஃபோர்த்து யூனிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஃபோர்த்து யூனிட்டில் பணிபுரியும் இடத்தில் மேதறி மேலதிகாரிகள்கிட்டருந்து உடன் பணிபுரிவோர்கிட்ட இருந்து பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆண்கள் மட்டுமே வேலை செய்கிற இடங்கள் இருக்கிறது ரொம்ப கம்மி. அதே மாதிரி பெண்கள் மட்டுமே வேலை செய்கிற இடங்கள் இருக்கிறது ரொம்ப கம்மி. ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்கிற இடங்கள் தான் நிறைய இருக்குது. இதில் அதிகாரத்தில் இருக்கோம் அப்படின்னு ஒரு சில ஆண்கள் பெண்கள்கிட்ட தகாத முறையில் நடந்துக்கிறதும் நம்ம வந்து நிறைய நியூஸ் பேப்பரில் நியூஸ்லலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போல்லாம் சோஷியல் மீடியா இதை வந்து உடனுக்குடனே வந்து வெளிப்படுத்தி காட்டிடுது. இந்த மாதிரி கல்லூரி பேராசிரியர்கள், ஒரு நிறுவனத்துடைய தலைவர்கள், அதிகாரிகள், மக்களுடைய பிரதிநிதிகள் இந்த மாதிரியான குற்றங்களை செஞ்சுட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். சோஷியல் மீடியா இப்போல்லாம் உடனுக்குடனே அது வந்து வெளிப்படுத்துறது. அங்கே வேலை செய்கிற பெண் பணியாளர்களை எப்படியாவது தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய ஆண்கள் நினைக்கிறாங்க. வீட்டிலே இருந்தால் கூட, பணிக்கு போனால் கூட பெண்களுக்கு பயண நேரத்திலுமே வேலை பார்க்குற இடத்துலையுமே துன்புறுத்தல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வேலைக்கு போனால் தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? வேலைக்கு போனால் மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிற லேடிஸ் கூட நிறைய பிரச்சனைகள் வருது. வீட்டை விட்டு அவங்க வந்து காய்கறி வாங்க போகலாம், சின்ன சின்ன கடைங்களுக்கு போகலாம். இந்த மாதிரி போகும்பொழுது அங்கிருந்து வேலை பார்க்குறவங்ககிட்ட இருந்து செக்ஷுவல் டார்ச்சர் வருது.